வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி என அறிவித்த கிருஷ்ணசாமி மற்றும் எஸ்.கே. தமிழரசன். புதிய தமிழகம் கட்சியின் தலைவரான திரு கிருஷ்ணசாமி அவர்கள் தொடர்ந்து விஜயை ஆதரித்து வருகிறார். விஜய் எப்பொழுது கட்சியை அறிவித்தாரோ அது முதல் இன்று வரையிலும் விஜய்க்கு ஆதரவாக பேசி வருகிறார். மேலும் விஜய் தனது முதல் மாநாடான விக்கிரவாண்டி மாநாட்டில் எங்களோடு கூட்டணிக்கு வரக்கூடியவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிப்போம் என குறிப்பிட்டிருந்தார். இதை முதல் ஆளாக வரவேற்று பேசியது டாக்டர் கிருஷ்ணசாமி தான். அன்று முதல் இன்று வரையிலும் விஜய்க்கு ஆதரவாகத்தான் பேசி வருகிறார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாடான மதுரை மாநாட்டில் விஜய் அவர்கள் மோடிஜி என்றும் ஸ்டாலினை அங்கிள் என்றும் கூறியதை பாரதிய ஜனதா கட்சியினர், அதிமுகவினர், திமுகவினர் என பல்வேறு கட்சித் தலைவர்கள் தொடர்ந்து விஜய்க்கு எதிராக கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு முதலமைச்சர், அவரை அங்கிள் என்று அழைப்பது குற்றம் என பலர் கூறி வருகிறார்கள். ஆனால் ஒரு சிலர் இதில் என்ன தவறு உள்ளது, அங்கிள் என்று அழைத்தால் என்ன, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களே மாணவர்கள் என்னை தந்தை என்று அழைக்கிறார் என உறவு முறையை கூறினார். அப்படி இருக்கும் பொழுது விஜய் அங்கிள் என்று கூறினால் என்ன தவறு, மேலும் அது என்ன கெட்ட வார்த்தையா என்றும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இதே கருத்தை தான் கிருஷ்ணசாமி அவர்களும் கேட்கிறார். விஜய் அங்கிள் என்று கூறியதில் என்ன தவறை நீங்கள் கண்டுபிடித்துள்ளீர்கள்? அது ஒன்றும் கெட்ட வார்த்தை இல்லையே, இதனால் எந்த பாதிப்பு ஏற்பட்டுவிடப் போகிறது? விஜயோடு கூட்டணி அமைக்க நாங்கள் தொடர்ந்து விருப்பம் தெரிவித்து வருகிறோம். அதிமுகவோடு நாங்கள் கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டோம். நாங்கள் அதிமுக கூட்டணியில் இருக்கிறோம் என்று எப்பொழுது கூறினோம்? 18வது மக்களவைத் தேர்தல் முடிந்த பின்பிலிருந்து நாங்கள் அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டோம். அதிமுக கூட்டணியில் சிறுபான்மையினருக்கு எதிரான பாஜக அங்கம் வகிக்கிறது என தொடர்ந்து கூறி வந்தாலும் அதில் எங்களுக்கு எந்தவிதமான பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்க வேண்டும் என்பதுதான். யாரையோ முதலமைச்சராக்குவதற்காக நாங்கள் ஏன் ஓடோடி இரவு பகல் மழை வெயில் பாராமல் உழைக்க வேண்டும்? நாங்கள் கடுமையாக உழைத்து அவர்களை முதலமைச்சராக்குவோம். ஒரு சீட் இரண்டு சீட்டை எங்களுக்கு வழங்கி எங்களுக்கு தேவையான நிதியை கூட வழங்க மாட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் ஏன் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும்? அதற்கு பதிலாக ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்கின்றேன் என்று கூறக்கூடிய விஜய்க்கு உதவி செய்யலாம், அவரோடு கூட்டணி அமைக்கலாம் என குறிப்பிட்டிருந்தார். இதேபோன்று இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவரான திரு எஸ்.கே. தமிழரசன் அவர்களும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க உள்ளோம் என அறிவித்துள்ளார். விழுப்புரத்தில் ஒரு மாநாட்டில் பேசிய எஸ்.கே. தமிழரசன் அவர்கள், நான் தொடர்ந்து அதிமுக திமுகவோடு கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிட்டேன். திமுக அரசு தொடர்ந்து பட்டியலின மக்களுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறது. தமிழகத்தில் வன்கொடுமை அதிகரித்துள்ளது. வன்கொடுமைக்கு எதிரான ஒரு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என தொடர்ந்து திமுக அரசிடம் நாங்கள் கேட்டு வருகிறோம். இன்று வரையிலும் அதற்கு செவிசாய்க்கவில்லை. வேங்கைவயல் பிரச்சனை, கள்ளக்குறிச்சி விஷசாராய சம்பவம் என திமுக அரசின் துரோக பட்டியல் நீண்டு கொண்டே செல்லுகிறது. ஆனால் திமுக அரசு இவற்றிற்கு எதற்கும் ஒரு தீர்வு காணவில்லை. எனவே நாங்கள் திமுகவோடு கூட்டணி அமைக்க விரும்பவில்லை. மேலும் அதிமுகவோடு பாஜக கூட்டணி அமைத்துள்ளது. இவர்கள் சிறுபான்மையினர்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் எதிராக செயல்பட்டு வருவதால் அவர்களோடும் நாங்கள் கூட்டணிக்கு செல்லவில்லை. விஜய் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்கிறேன் என்று கூறுகிறார். தொடர்ந்து தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் எங்களோடு கூட்டணி அமைக்கிறார்கள், ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் பங்களிப்பதில்லை. ஆனால் விஜய் மட்டுமே ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்கின்றேன் என்று கூறுகிறார். எனவே தமிழக வெற்றிக் கழகத்தோடு நாங்கள் கூட்டணி அமைக்க தயாராகிவிட்டோம் என்ற தோணியில் பேசினார். இதனால் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க எந்த கட்சியும் இதுவரையிலும் முன்வரவில்லை என்ற பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. தமிழகத்தைச் சேர்ந்த மிகப்பெரிய இரண்டு கட்சிகள், வட தமிழகத்தில் உள்ள இந்திய குடியரசுக் கட்சி, தென் தமிழகத்தில் உள்ள புதிய தமிழகம் கட்சி இரண்டும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணிக்கு வருவது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. வரும் காலங்களில் மேலும் சில கட்சிகள் எங்களோடு கூட்டணிக்கு வரும் என்றும் அவர்கள் கூறி வருகிறார்கள். நன்றி.